என்ன சித்தப்பா உடனே வான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணீங்க, ஏன் சித்தப்பா? அது ஒன்றும் இல்லை கௌதம், கல்யாண வேலையெல்லாம் எப்படி போகுது? கல்யாண வேலையெல்லாம் நல்லா போயிட்டுருக்கு சித்தப்பா. ஆமாம், நீங்கள் ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? என்னன்னு தெரியல மக்கா, சாயங்காலத்துலேருந்தே கொஞ்சம் நெஞ்சு கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கு. ம் உன் சித்தியும் ஃபோன் அடித்தேன், அவள் எடுத்துகிட்டு போகல போல. ஃபோன் வீட்டில் தான் கிடக்கு. ஒரு ரேட்டு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வந்துடுவோமா? ஆ சரி சித்தப்பா. ஆமாம், சித்தி எங்கே போயிருக்கியாவ? பூங்கொடியும் ஆனந்தம் வந்தாவ, ஏதோ நகை எடுக்கணுமா கடைக்கு கூட்டிகிட்டு போனாவ. இவா ஃபோனே வச்சுட்டு போயிட்டா. ஃபோன் அடித்து பார்த்தேன் எடுக்கலை. ம் வாமக்கா, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கு, ஹாஸ்பிட்டல் போகலாம். வாங்க சித்தப்பா வாங்க, நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன். ஆ சரி மக்கா. ஆ நெஞ்சு. சித்தப்பா என்ன சித்தப்பா, என்னாச்சு சித்தப்பா? நெஞ்சு வலிக்குது மக்கா, ஐயோ கஷ்டமா இருக்கு. சித்தப்பா வாங்க சித்தப்பா, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது சித்தப்பா. பூங்கொடி, நீயும் அத்தையும் இதில் இரு, நான் போய் பில் பே பண்ணிட்டு வந்துடுறேன், சரியா?
ஆ சரிங்க, சீக்கிரமாக வாங்க. அப்பா வேற வீட்டில் தனியாக இருக்காங்க, சீக்கிரமாக போகணும்.
ஆ சரி பூங்கொடி.
எட்டி கிராமே ஏழாயிரம் ரூபா, நீ ரெண்டு பவுனுக்கு எடுத்துருக்கியா? ஆ எத்தனை லட்ச ரூபாட்டி வந்து இந்த காசெல்லாம் என்ன உனக்கு திரும்ப தருவாளா? ஏம்மா பேசாமல் வாயை மூடுறீங்களா? நம்ம நிற்கிறது வீட்டில் கிடையாது, கடையிலே ஆகும். கத்தி எதுவும் சொல்ல வச்சிடாதுங்க, அமைதியாக நில்லுங்க. நான் உங்ககிட்ட ஏதாவது கணக்கு பார்க்க சொன்னேனா? ஆமாட்டி ஆமாம், நல்லா சொல்லுவா. நான் வா திறந்தாலே உனக்கும் சரி உங்கள் அப்பாக்கும் சரி பிடிக்கவே செய்யாதே. ஏதோ நான் உங்களை கெட்டதுக்கு சொல்கிற மாதிரியும் உங்களை நான் எங்கேயோ பெரிய படுகுள்ளே தள்ளி விடிய மாதிரிலாம் ரெண்டு பேரும் நிற்பியே. ஜெம்மா, நான் பண்ண பெரிய தப்பு இன்னைக்கு நகை கடைக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு வந்தது. அது மட்டும் இல்லாமல் காப்பி என் அத்தை எடுத்தேன்னு சொல்கிற பார்த்தீங்களா, அந்த உண்மையை உங்ககிட்ட சொன்னது. பேசாமல் நில்லுங்க, பிழைக்க புத்தி இல்லாதது. பேசாமல் போட்டி நீ. ச்சே, ஏன் தான் உங்களை கூட்டிகிட்டு வந்தானோ? ஏங்க பில் போட்டுட்டீங்களா?
ஆ ஆ பில் போட்டாச்சு, வா சீக்கிரம் கிளம்பலாம்.
என்னங்க கிளம்பலாம் கிளம்பலாம் நீங்களே இருக்கிறீங்க? போகும்போது கடைக்கு ஹோட்டலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயின்னு தானே சொன்னீங்க, போயிட்டே போகலாங்க.
வா பூங்குடி, அவசரம் புரியாம சீக்கிரம் வா.
என்னங்க என்னாச்சு இப்படி அவசரப்படுத்திட்டு இருக்கிறீங்க? என்ன என்னாச்சு மாப்பிள்ள, ரொம்ப டென்ஷனான மாதிரி இருக்கிறிய?
அது ஒன்றும் இல்லை அத்தை, கௌதம் ஃபோன் பண்ணா மாமாவுக்கு லைட்டாக ஏதோ உடம்பு முடியலையா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்களா, வாங்க போகலாம்.
எது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கா? ஐயோ, அவியல என்னாச்சு?
ஐயோ அத்தை, பதறாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, ஒன்றும் இல்லை, நம்ம போய் பார்த்துக்கலாம் வாங்க.
ஏம்மா வாங்கம்மா, அழாம போகலாம். என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே. எங்க கொஞ்சம் வேகமாக போங்கங்க, எங்கள் அப்பா என்னாச்சுன்னே தெரியல. ஆமாம் மாப்பிள்ள, கொஞ்சம் வேகமாக போங்க. ஐயோ, நான் வரும்போது கூட நல்லா தானே இருந்தாவ, திடீர்னு என்னாச்சுன்னு தெரியலையே.
ரெண்டு பேரும் பதறாம இருங்க, இப்போ போயிடலாம்.
எந்த நேரத்தில் இந்த கல்யாணத்தை முடிவு பண்ணாவளோ அன்னையிலிருந்தே எல்லாம் இப்படி தான் இருக்கு. பேசாம வாயை மூடிட்டு வாங்கம்மா, எந்த நேரம் என்ன பேசணும் கூட உங்களுக்கு தெரியாது. ஆமாட்டி, நீ சொல்லுவா, நான் பேசியது உங்க எல்லாருக்கும் தப்பா தெரியும். இப்போ பாரு, அப்பாயும் நெஞ்சு வலியா. சும்மா அதையும் இதையும் சொல்லி உங்க வார்த்தைகளாலே அடுத்தவங்களை காயப்படுத்திக்கிட்டே இருக்காதுங்கம்மா. முதல்ல இந்த பழக்கத்தை விடுங்க. சும்மா எந்த நேரம் எது பேசனே தெரியாது. சீக்கிரம் போங்க மாப்பிள்ள, அவ எப்படி இருக்காவன்னு போய் பார்க்கணும்.
கௌதம், என்னாச்சு? என் மாமாவுக்கு என்னாச்சு?
கௌதம், சித்தப்பா எப்படி இருக்காவ? என்னாச்சு கௌதம்? என்ன திடீர்னு? அப்பா எங்க? அண்ணா அப்பா எங்க? நான் இப்பவே பார்க்கணும்.
அழாதீங்க, ஒன்றும் ஆகலை, சும்மா அட்மிட் தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க.
அவியலை இந்த நிலைமையில விட்டுட்டு நான் எப்படி வீட்டுக்கு போவேன்? நான் எங்கேயும் போக மாட்டேன். எனக்கு அவ இப்போ அவியலை பார்க்கணும்.
என்னாச்சு கௌதம்? நான் வீட்டில் தான் இருந்தேன். சித்தப்பா ஃபோன் பண்ணாங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வீட்டுக்கு உடனே வான்னு சொன்னாங்க. சித்திக்கு செல்லுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, அவங்க ஃபோனை வீட்டில் வச்சுட்டு போயிருக்காவ.
எங்கே போனாலும் கையில் ஃபோனை கொண்டு தான் போவேன். இன்னைக்கு பார்த்து மறந்து வச்சுட்டு போயிட்டேன்.
அப்புறம் வீட்டுக்கு சித்தப்பாவை பார்க்க போயிருந்தேன். சும்மா பேசிட்டு தான் இருந்தாங்க. திடீர்னு நெஞ்சில் கை வச்சுட்டு நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னாவ. அந்தால படபட ஹாஸ்பிட்டல் கொண்டு சேர்த்துருக்கேன். என்ன இப்போ டாக்டர் பார்த்துருந்தா டாக்டர் என்ன சொல்கிறாரு? ஆ, டாக்டர் பார்த்து பேசிட்டேன், எல்லாம் நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்களா? ஆ, தெரியலை, பார்த்துக்க, கொஞ்சம் பேசி பார்க்கணும். சித்தி, நீங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு அங்கே வெயிட்டிங் ஹால் இருக்கு, அங்கே போய் உட்காருங்க போங்க.
எனக்கு இப்போ அவியலை கண்டிப்பாக பார்த்தாகணும்.
பூங்கொடி, இப்போ எது கடந்துட்டு இருக்கா? போ, அத்தையை கூட்டிட்டு அங்கே போய் உட்காரு, வரேன் போ.
அப்பாவை பார்க்கணுங்க.
அழாத பூங்குடி, அதை நான் சொல்கிறேன்ல, நீ அத்தையும் கூட்டிட்டு போ.
ஆ சரிங்க.
என்னாச்சு என்னாச்சு கௌதம்? சித்தப்பாவுக்கு வந்திருக்கிறது அட்டாக்னு சொல்கிறாங்க. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் எதுவுமே சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. என்ன பண்ணுறது ஆனந்த்? ஷோ, அப்படியா? விடிஞ்சா கல்யாணம் உனக்கு. ம், இந்த விஷயம் பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சாலும் என்ன பிரச்சனை வந்துருமே. சித்தப்பா இந்த சுச்சுவேஷனில் இருக்கும்போது எப்படி ஆனந்த் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்? ம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சொல்லியிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரியலை. என்ன பார்க்கறதுக்கு கூட விடலை. அப்படியா? ம், இப்போ அத்தையும் பூங்குடியுமே சமாளிக்க முடியாதே. சரி, நான் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு அண்ணா இருக்காங்க, அவங்கள ஹாஸ்பிட்டல் வர சொல்கிறேன். அவங்கக்கிட்ட பேசிட்டு ஒரு முடிவு எடுக்கலாம். ஆ சரி ஆனந்த்.
என்ன ஆனந்த், என்னாச்சு? ஏதாச்சும் பிரச்சனையா என்ன? ஃபோன் பண்ணி உடனே வாங்கண்ணான்னு கூப்பிட்டா என்ன? அதானே, என்ன ஆனந்த், என்ன பிரச்சனைனாலும் சொல்லு, நாங்க இருக்கோம். என்னாச்சு? அண்ணா, உங்களுக்கே தெரியும், அரவிந்தோட அத்தை பொண்ணுக்கும் பூங்கொடியோட அண்ணனுக்கும் தான் மேரேஜ்னு பேசி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாவ. விடிஞ்சா கல்யாணம் தெரியும் இல்லையா? ஆமா ஆனந்த், அது எங்களுக்கு தெரியும். ஆமா, சின்ன பொண்ணோட அலப்பறை தாங்க முடியல. விடிஞ்சா கல்யாண வீட்டுக்கு என்ன பட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அயன் பண்ணிட்டு இருந்தா நான் வரும்போது. ஆமா, இப்போ என்ன அதை சொல்றா? ஆமா அண்ணா, பூங்கொடியோட அப்பாவுக்கு நெஞ்சுவலி மாதிரி வந்துட்டு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் ஆகியிருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எதுவுமே சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்குண்ணா. என்ன ஆனந்த், என்ன சொல்லியா? ஆமாண்ணா, இப்போ இந்த கல்யாணத்தை நடத்தாமல் விடவும் முடியாது. ஆனால் அவர் இப்படி இருக்கும்போது எப்படி கல்யாணத்தை நடத்துறதுன்னு எனக்கு தெரியல. வேற யாருக்கிட்ட சொல்லணும்னு எனக்கு புரியலை. நான் இதை அரவிந்த் கிட்ட சொன்னேன்னா ஏற்கனவே அவன் அத்தை பொண்ணுங்க விஷயத்தில் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கான். இந்த பொண்ணுக்கு கல்யாணம் நின்றுட்டு அவனால் இந்த வலியை தாங்கவே முடியாது. என்னென்னா பண்ணா? மண்டபத்துக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்து எல்லாமே ரெடி பண்ணியிருப்பாவ இல்லையா? இப்போ போய் எப்படி சொல்றது? அண்ணா, எனக்கு உங்கள் ரெண்டு பேரையும் விட்ட வேற ஆப்ஷனே கிடையாது அண்ணா. ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. ஆனந்த், நீ எதுக்கும் பயப்படாத. நானும் வர்க்கீஸும் பொண்ணு வீட்டில் போய் பேசி பார்க்கட்டுமா? விடிஞ்சா கல்யாணம் அண்ணா. அவங்களுக்கும் என்ன என்ன நிலையில் இருப்பாங்கன்னு என்னால் சொல்லவே முடியல. ஹாஸ்பிட்டலுக்குள்ள பூங்கொடி அவன் அம்மாவும் அழுதுகிட்டே இருக்காங்க. ம் நான் இன்னும் என் வீட்டுக்கு கூட சொல்லலைண்ணா. ஆனால் ஒன்று நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத ஆனந்த். அவனோட சைடில் வேற யாரும் கிடையாது. அவன் சித்தப்பா சித்தி தான் எடுத்து கல்யாணத்தை நடத்துகிறாங்க. அவங்க சித்தப்பா இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லாரும் கேட்பாங்க. பேசாமல் நம்ம உண்மையை சொல்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். அதனால கல்யாணம் ஏதாவது ஸ்டாப் ஆயிட்டுனா அதுவும் கஷ்டமாயிருமே. என்ன பண்ண? வேணா நாங்கள் நடந்ததை போய் சொல்கிறோம். கல்யாணத்தை சிம்பிளாக சர்ச்சில் வச்சு எடுத்து முடிச்சிடுவோம். ம் எப்படி? ஏதோ அண்ணா, உங்களுக்கு மனசு என்னதுன்னு சரிப்படுதோ அதையே பண்ணுங்க. நான் எந்த முடிவும் எடுக்கக்கூடிய மனநிலையில இல்லை. நீ டென்ஷன் ஆகாம முதல்ல வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லு, சரியா? ஆ சரிண்ணா. நானும் செல்வாவும் பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறோம். ம் சரிண்ணா. வா செல்வா, போயிட்டு வருவோம். ஆ வா வர்க்கீஸு.
தம்பி வாங்க. என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கிறீங்க? வாங்க உட்காருங்க.
இல்லைம்மா, அது ஒன்றும் இல்லை. வீட்டில் வேற யாரும் இல்லையா? ராகுல் வாங்கண்ணா.
என்ன ராகுல், என்னன்னு தெரியல, இந்த நேரம் மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்து வந்திருக்கியாவ, என்னவா இருக்கும்?
தெரியலம்மா, கேட்போம்.
என்ன தம்பி, ஏதாவது பிரச்சனையா என்ன?
செல்வா சொல்லாம். ஏக்கா, பிரச்சனைன்னு எதுவும் இல்லை. கல்யாணத்தை கொஞ்சம் பெருசாக எடுக்கலான்னு தான் பிளான் ஃபஸ்ட்டு போட்டிருந்தாங்க. விடிஞ்சா கல்யாணம் தான். இந்த என்ன சொல்கிறதுனா,
என்ன தம்பி, ஏதாவது பிரச்சனையா என்ன? ஆ, நாங்கள் ஏதாவது கொடுக்குறதுல ஏதாவது குறைஞ்சிட்டுன்னு ஏதாவது பிரச்சனையா? எதுனாலும் சொல்லிடுங்களா?
ஏக்கா அதனால ஒன்றும் இல்லைக்கா.
அந்த பையனோட சித்தப்பா இருக்கார் இல்லையா, அவர் தான் கல்யாணத்தை எல்லாமே எடுத்து நடத்துகிறாரு. அவருக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்கு. அப்படியா? என்னாச்சு? இப்போ இன்னும் ஒன்றும் சொல்லலை. இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் எதுனாலும் சொல்ல முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதனால கல்யாணத்தை சர்ச்சில் வச்சு சிம்பிளாகவே முடிச்சிடலாம்.
என்னைக்குனாலும் என் பிள்ளைக்கு தான் எப்படி ஏதாவது பிரச்சனை வந்துட்டே இருக்கு. பக்கத்து வீட்டு யாரையெல்லாம் கண்ணு வச்ச மாதிரி என் பிள்ளைக்கு கல்யாணம் இப்படி வந்து நிற்குதே.
ஏக்க நீங்க அழாதுங்க, எதுக்கும் பயப்படாதுங்க, வேற எதுவும் கிடையாது. ஆமாக்கா, கொஞ்சம் பெருசா எடுக்கணும்னு நினைச்ச கல்யாணம் கொஞ்சம் சிம்பிளா சர்ச்சில் வச்சு முடிச்சிடலாம், அதுதான், வேற எதுவும் இல்லை. சரிண்ணா, ஒன்றும் இல்லைண்ணா, நாங்கள் பார்த்துக்குறோம். சரி தம்பி, அப்போ நாங்கள் வரோம்.
என்ன மக்கா கடைசியில் இப்படி ஆயிடுச்சு?
சரிம்மா, வருத்தப்படாதுங்க, எல்லாம் நல்லதுக்கு தானே, நீங்க விடுங்க.
காலையிலேருந்தே ஒரே பாட்டு சத்தம் பத்தியலாக்கா. கொஞ்ச நேரம் இப்போ ஆஃப் பண்ண போகிறதான் காது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கம்மா. எவ்வளோ நேரம் போட்டு முழக்கிருக்கு. பார்வதியை நல்லா ஆடம்பரமாக தான் செலவடிக்க இல்லையா பத்தியா? ஆமாக்கா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு பெருசாக தான் இன்றைக்கே செலவு பண்ணிட்டாளே.
பார்க்கவே சங்கடமா இருந்து பத்தியா செல்வா. ம், மனசு உடைஞ்சு போயிட்டாவ. ஆமா, நம்ம வேற என்ன சொல்ல முடியும், சொன்னதை சொல்லியாச்சு. ஆமா, இனி அவிய விருப்பம் தானே.
ஏன் இந்த ராத்திரி வந்துட்டு போறவ இவ எல்லாம் மாப்பிள்ளை வீட்டு சைடு உள்ளவியலாக்கம். அப்படியா? என்னவா இருக்குன்னு தெரியலையே. இந்த ராத்திரி பார்வதி கேட்டு வந்துட்டு போறானோனா ஏதோ பிரச்சனையா இருக்குமோ என்னமோ தெரியலையாக்கா. எப்படி தெரிஞ்சுக்கிடியது? வா பார்வதிகிட்டே போய் கேட்போம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.